குடியாத்தம் பாஜக சார்பில் மத்திய அரசின் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. குடியாத்தம் நகர பாஜக சார்பில் மத்திய அரசின் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு கட்சியின் மாவட்ட தலைவர் தசரதன் தலைமை வகித்தார். குடியாத்தம் நகர பாஜக தலைவர் MK Jagan வரவேற்றார். இதில் அக்கட்சியின் மாநில செயலர் மீனாட்சி நித்யா சுந்தர் சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை சாமானிய மக்களுக்கானது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிதிநிலை அறிக்கை சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் தயாரிக்கப்பட்டது. ரூபாய் 12 லட்சம் வரை வரி விலக்கு என்பது அனைத்து தரப்பு மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்தும், அடித்தட்டு நடுத்தர மக்களுக்கு வாங்கும் திறன் அதிகரிக்கும், அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும். இதனால்தான் பொருளாதார வல்லுநர்கள் மத்திய நிதிநிலை அறிக்கையை பாராட்டுகின்றனர் என்றார். முன்னதாக மாநில செயலாளருக்கு நகர தலைவர் ஜெகன் ஆளுநரை மாலை அணிவித்து வரவேற்றார். இக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் ஸ்ரீகாந்த், சுகுமார், வாகீஸ்வரன், ஹரிகிருஷ்ணன், தங்கம், சீனிவாசன், லோகேஷ்குமார், நகர்மன்ற உறுப்பினர் சீதாலட்சுமி, சிவகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.